தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கை படித்த காரணத்தினால்தான் தான் நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் இருக்கிறார் என திமுக அமைச்சர் செயலாளர் rs bharathi தெரிவித்துள்ளார். chennai ராயபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், நிர்மலா சீதாராமனுக்கு வேறு தனிப்பட்ட தகுதி எதுவும் இல்லை என குற்றம் சாட்டினார்.
அதிலே மத்தியிலே இருக்கக்கூடிய நிதியமைச்சர் நான் நிதி கேட்டார், பார்லிமெண்ட்ல திமிராக பேசுகிறது. என்ன சொல்லுகிறது தெரியுமா? நீங்கள் இந்தி படித்தால் தான் உங்களுக்கு பணம் தர முடியும். எவ்வளவு திமிர், ஆணவம், கொழுப்பு. தமிழ்நாட்டிலே படித்து தமிழ்நாட்டிலே படித்து வளர்ந்து ஆந்திராவிலே திருமணம் செய்து கொண்டு கர்நாடகத்திலே எம்பி ஆகி இன்றைக்கு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய nirmalasitharaman பாராளுமன்றத்திலே சொல்கிறார், தமிழ் படித்தால் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் தமிழை படித்து படிச்சா பிச்சை எடுக்கிறதுக்கு கூட வருவாங்க. பார்லிமெண்ட்ல தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பெண் நம்மை பார்த்து தமிழ் பட்டம் படித்தால் தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாதான். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களே, நீங்கள் எல்லாம் பிச்சை எடுக்கிறீர்களா? வடநாட்டிலிருந்து வந்துதான் நாம் போடுகிற ரொட்டி சாப்பிட்டு விட்டு பானிபூரி விற்கிறவர்களுக்கு இங்க வந்து பிழைக்கலாம் வடநாட்டுக்காரங்க தவிர தமிழ்நாட்டுக்காரங்க யாரும் பிச்சைக்காரங்க நீங்க பார்த்தீங்களா? ஒவ்வொரு சிக்னல் நிக்கிறவங்க ஆந்திராவிலிருந்து தான்.